Welcome to Infinite Thoughts. நான் சொல்ல போகிற கதை புதுசு கிடையாது. ஆனால் எல்லா நாளும் நமக்கு ஒரே மாதிரியாக இருக்கிறதும் கிடையாது. ஸோ இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா?
ஒரு தடவை விவேகானந்தர் அமெரிக்கா விசிட் பண்ணும்போது ஒரு பிரம்மாண்ட லஞ்சில் கலந்துக்கிட்டாரு. அங்கே நிறைய விஐபிஸும் பிக் ஷாட்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அதில் ஒரு பணக்கார பெண் விவேகானந்தா கிட்ட வந்து அவரோட சிம்பிளான காவி உடையும் தலையில் கட்டியிருந்த டர்பனையும் பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய இடத்துக்கு இப்படியா வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு எப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு கூட தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், Vivekananda is known for his wit and wisdom. அதனால ரொம்ப அமைதியாக, in your culture a tailor makes a gentleman, but in our culture character makes a gentleman அப்படின்னு தக் ரிப்ளை கொடுக்குறாரு. அப்படின்னா உங்கள் கலாச்சாரத்தில் ஒரு டெய்லர் தான் ஒரு ஜென்டில்மேனை உருவாக்குறாரு, ஆனால் எங்கள் கலாச்சாரத்தில் கேரக்டர் மட்டும்தான் ஒரு மனுஷனை உருவாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த பெண் அப்படியே அமைதியாகிறாங்க. அந்த லஞ்ச் ஹால் மொத்தமாக சைலண்ட் ஆகுது. எல்லாரும் இந்த பதிலை கேட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிறாங்க. எல்லாரும் அவர் இன்னும் என்ன சொல்ல வராருன்னு கேட்கறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. விவேகானந்தா இன்னர் வேல்யூஸோட இம்பார்ட்டன்ஸை பற்றி பேசுகிறாரு. அவரோட ஸ்பீச்சை ஈவினிங் வரைக்குமே எல்லாரும் கேட்டு ஏதோ கிளாரிட்டி கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. கிண்டல் செஞ்ச அந்த பெண் விவேகானந்தா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அவர்கிட்ட கற்றுக்கணுங்கிற தன் விருப்பத்தையும் சொல்கிறாங்க. நம்மோட எதிரிகளும் நம்மளை வெறுக்கிறவங்களும் தான் நம்மளுக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணி தராங்க. எப்படி அந்த பெண் விவேகானந்தாக்கு ஒரு பெரிய லஞ்ச் ஹாலில் பேசுகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்தாங்களோ அதே மாதிரி. ஆனால் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ சிரித்து பேசுகிறவங்க எல்லாரும் நம்ம க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ண போகிறதும் கிடையாது. நம்மக்கிட்ட டைரெக்டாக நெகட்டிவை சொல்லி முகம் காட்டுறவங்க நம்ம க்ரோத்துக்கு தடைக்கல்லாக இருக்க போகிறதும் கிடையாது. ப்ராப்ளம்ஸை ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றுறது நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். Always respond and never react.
Animals react, human beings respond. So எதுனாலும் நிதானமாக யோசித்து டிசைட் பண்ணுங்கள். ப்ராப்ளம்ஸை ஆப்பர்ச்சுனிட்டிஸாக கன்வெர்ட் பண்ணுங்கள். All the best.